Hello guys, welcome back to S L Anime seven. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா soul land அனிமோட நெக்ஸ்ட் எபிசோட் தான் guys பார்க்க போறோம். இந்த அனிமோட ப்ரீவியஸ் எபிசோட்ல நீங்க பார்க்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்ல இருக்கு. மறக்காம எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து இந்த எபிசோட பாருங்க. பல பலன் பேசிக்கிட்டு இருக்காம டேரக்டா நம்ம இன்னைக்கான எபிசோட்குள்ளேயே போயிடுவோம். இந்த பக்கம் ஃபேட்டியோ ஹீரோ பார்த்துட்டு அவன் ரொம்பவே சக்தி வாய்ந்தவனா தெரியறான், ஊவால சமாளிக்க முடியுமான்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. ஹீரோவும் நீ கவலைப்படுறது சரிதான், பட் ஆனா ஊவை பத்தி நீ கவலைப்பட தேவையில்ல, முன்னாடி இருக்கவனை பத்தி தான் கவலை பண்ணுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. சண்டையும் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நிமிஷமே ஊ பயங்கர வேகத்துல போயிட்டு ஒரு அடியை கொடுக்க, சின்ன பொண்ணு நீ ரொம்பவே ஸ்லிம்மா இருக்கிறதுனால உன்னோட அடி ரொம்பவே வீக்கா இருக்கு, அது மட்டும் இல்லாம நான் அடிச்சா நீ அழுதுற புள்ளி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்குள்ள ஊ கடுப்பாயிட்டு நீ என்னடா சொல்றேன்ட்டு காதுலே ஒரு அடி. அடுத்து ஒரு பக்கம் திரும்ப ரீலைட்டுக்கு வரும். அந்த இடத்துக்குள்ள இருந்து ஊவோட காலை பிடிச்சி ஊவை பின்னாடி தள்ளி விட்டுட்டு இருக்கா. அடுத்த நிமிஷமா அந்த இடத்துக்குள்ள இருந்து தன்னோட பவர்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு மாடு மாதிரி அந்த இடத்துக்குள்ள பயங்கர வேகத்துல ஊவை முட்டை வந்துகிட்டு இருக்க. ஊ அதுல இருந்து டாச் பண்றாங்க. அந்த இடத்துக்குள்ள அவனோட முதுகியை பயன்படுத்திக்கிட்டு ஒரு ஜம்ப் போறது மட்டும் இல்லாம ஆளை பறந்து வந்து நின்னவங்க அந்த இடத்துக்குள்ள இருந்து தன்னோட சோல் பவர் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கமாண்ட்ரி கொடுத்துக்கிட்டு இருக்கவனோட அந்த டப்பா அந்த இடத்துக்குள்ள இருந்து அதிர்ந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துல வந்த வேகத்துக்கு இந்த இடத்துக்குள்ள இவனோட ரெண்டு கையும் பிடிச்சிக்கிட்டு இருக்க. ஃபேட்டி அந்த இடத்துக்குள்ள பயப்படுறான். இது அதுதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த அடியை யோசிச்சு பாக்குறவன் அந்த இடத்துக்குள்ள மாட்டிக்கிட்டானா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்க. ஒரு அடி கழுத்துல, அடுத்த நிமிஷம் வயித்துல ஒரு அடி அடிச்சு அந்த இடத்துக்குள்ள பறக்க விட்டுட்டு இருக்க. திரும்பி முதுகுக்கு பின்னாடி வந்துட்டு வானத்திலே ஒரு எத்து, நொடிய மின்னல் வேகத்தை அந்த இடத்துக்குள்ள முன்னாடியும் பின்னாடியுமே வச்சுக்கிட்டு மிதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடிக்கிற அடி ஒண்ணு ஒண்ணு இடி மாதிரி விழுந்துகிட்டு இருக்கு. திரும்பியும் கமாண்ட்ரி கொடுக்கும் பக்கத்துல வந்துட்டு திரும்பியும் ஒரு பெரிய ஜம்ப். அந்த இடத்துக்குள்ள வந்து திரும்பி அவனை போட்டுக்கிட்டு பொழந்து தள்ளிக்கிட்டு இருக்க. பாத்துக்கிட்டு அவன் வாயை பொழந்துகிட்டு இருக்கான். கடைசியா ஸ்பெஷல் மூவை கொடுத்து விட்டுக்கிட்டு இருக்க. அடிச்சு அடிக்க அந்த இடத்துக்குள்ள இருந்து ஆள் தெரிச்சு போய் கீழே வந்து விழுந்துகிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்துல கமாண்ட்ரி கொடுக்கறவனுக்கு இப்ப என்ன சொல்றதுனே தெரியல. என்னடா எல்லாமே தலைகீழா போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சுத்தி இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பார்த்துக்கிட்டு அதிர்ச்சி ஆகிட்டு இருக்காங்க. சடனா எல்லாருமே சியாவு சியாவுன்னு சொல்லிக்கிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோயினியை பயங்கரமா சேர் அப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோயினி உள்ளுக்குள்ளார உட்காந்து ஜாலியா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. எந்நேரமும் கமாண்ட்ரி கொடுத்துக்கிட்டு இருக்கவனோட சத்தம் கூட தெரியல. ஆள் ஒருவேளை தூங்கிட்டானா என்னன்றது தெரியல. அதிர்ச்சியில எல்லாருக்கும் இந்த பொண்ணு ரொம்பவே அழகா இருக்கு, ரொம்பவே ஹாட்டாவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதுக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு ஹீரோயினி ஒரு பக்கம் புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்க. ஹீரோயினி உள்ளுக்குள்ளார நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்குள்ள ஹீரோ ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபேட்டி அதே தான், மூபாயும் கேட்களும் கூட அந்த இடத்துக்குள்ள ஹீரோவும். மார்ஷல் சோல் அட்டாக்கிங் டைப்பா இல்லைனாலும் அது ரொம்பவே வித்தியாசமானது, ரொம்பவே சக்தி வாய்ந்ததும் கூட. ஊவோட ரிலீம்ல இருக்கக்கூடிய யாராலையுமே ஊவை சமாளிக்க முடியாது. ஊவோட அதிக பவர்ல இருந்தாலும் அவங்களால சமாளிக்கிறது கஷ்டம் தான் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கமாண்ட்ரி கொடுக்குறவன் இப்பதான் அதிர்ச்சியிலிருந்து தெளிவாகிறான். வாவ், ஷியா ஊ அந்த இடத்துக்குள்ள போட்டு துவச்சி எடுத்துட்டாங்க, அவங்க தான் இந்த போட்டியோட வெற்றியாளர் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்க. தட்டு தடுமாறிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து அடி வாங்கினவன் கொஞ்சம் கொஞ்சமா எந்திரிக்க ஆரம்பிக்கிறான். வெற்றியை கொண்டாடிக்கிட்டு இருக்க அந்த நேரத்துல சரியான நேரத்துக்கு அடி வாங்கினவன் ஊவை நோக்கி முன்னாடி வந்துகிட்டு இருக்கான். லிட்டில்கள் என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிரு, நான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு தோல்வியை ஒத்துக்க, என்னடா அக்கான் கூப்பிடுறதுக்கு பதிலா நீ என்ன சின்ன பொண்ணு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, அந்த ஜெயிச்சுட்டு அக்கான் கூப்பிடுப்பா பண்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. சரி சிஸ்டர் ஊ அப்படிங்கிற மாதிரி இடத்துக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்கான். அதே சமயத்துல முன்னாடி போங்க, முன்னாடி இருக்கக்கூடிய இடத்துல உங்களோட அந்த பாயிண்ட்டை நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு இப்போ ஒரு பாயிண்ட். ஹீரோயினியை சந்தோஷத்தோட நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஹீரோ கிட்ட வந்துகிட்டு இருக்கேன். கொண்டாட கூட நேரம் கொடுக்காம அடுத்த நிமிஷமே ரெண்டு நியூ ஜாயினர்ஸுக்கு சண்டை, கேட்கல் அண்ட் ஊ அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து நம்ம ஆட்களோட ரெண்டு பேர் பேருன்னு சொல்றாங்க.
எதிர்பாராத விதமா நடந்துகிட்டு இருக்க கேட்கள் ஃபைட்டுக்காக கிளம்பிடுறாங்க. மூபாய் தடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். பட் ஹீரோ மட்டும் தடுத்து நிறுத்திக்கிட்டு கொஞ்சம் பாத்துரு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்றான். ஹீரோ அந்த இடத்துக்குள்ள லைட்டா சிரிக்கிறான். சண்டை யார் யாருக்கு இடையில வரும் அப்படிங்கிறது தெரியாது. அதுக்கான எடுத்துக்காட்டா தான் இதை நடத்திருக்காங்க. அந்த இடத்துக்குள்ள ரெண்டு பேருமே ஒரு ஒரு பக்கம் நின்னுகிட்டு இருக்கா. மூபாய்க்கு தான் மண்டை வெடிச்சு போய் கிடக்க அந்த இடத்துக்குள்ள ஆட்டி சேர்ல உட்காந்துட்டு ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில இருந்துகிட்டு இருக்கா. அதே சமயத்துல இந்த இடத்துக்குள்ள புதுசா வந்திருக்க ரெண்டு ஜூனியர்ஸுக்கும் இடையில சண்டை ஆரம்பிக்கிட்டோம். யார் யாரெல்லாம் போட்டிக்கு வெட்டு கட்டணுமோ தயவு செஞ்சு கட்ட தயாராயிடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து அவனும் பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்கா. இந்த பக்கம் ஹீரோ ஒரு பக்கம் அமைதியா நின்னுகிட்டு இருக்கான். அதே சமயத்துல கேட்கள் அந்த பக்கமும் அமைதியா தான் நின்னுகிட்டு இருக்காங்க. கமெண்ட்ரியே ஹீரோவோட மார்ஷல் சோல் ஒரு ப்ளூ சில்வர் பிளான்ட் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதே சமயத்துல கேட்களோட மார்ஷல் சோல் அப்படிங்கிறது ஒரு நெதர்லாண்ட் கேட் அப்படிங்கிற மாதிரியும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறான். கேட்கள் அந்த இடத்துக்குள்ள இருந்து சண்டைக்கு தயாராயிடுறாங்க. கேட்கள் ஹீரோ கிட்ட நீ உன்னோட ஃபுல் பவர்ஸ் யூஸ் பண்ணு, நான் என்னோட சக்தியை சோதிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிட ஹீரோ சரின்ற மாதிரி சொல்லிடுறான். நடுவரும் அந்த இடத்துக்குள்ள இருந்து சண்டை ஆரம்பிக்கணும்ன்ற மாதிரி சொல்லிடுறான். அடுத்த நிமிஷமே ஹீரோ எதிர்பாராத விதமா ப்ளூ சில்வர் பிளான்ட்ன்ற மாதிரி அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க. ப்ளூ சில்வர் பிளான்ட் அந்த இடத்துக்குள்ள இருந்து கேட்களை தொடர்ந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கு. கேட்கள் அதை வந்து அசால்ட்டாவே டாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இது எந்தெந்த மூலையில போகும், எப்படி எப்படிலாம் வரும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு. அந்த இடத்துக்குள்ள ஜம்பை போட்டுக்கிட்டு அழகா ஹீரோ பண்ற அட்டாக்ல இருந்தெல்லாம் டாச் பண்ணிக்கிட்டு வந்துகிட்டே இருக்கு. நீ நேரத்தை தவற விட்டுட்ட, இப்படியே போச்சுன்னா நீ கண்டிப்பா மாட்டிப்ப அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து கேட்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஃபேட்டி அங்கேயும் இங்கேயுமா உருட்டிக்கிட்டு இருக்க. மூபாய் முறைச்சு பார்த்தா அடுத்த நொடி அந்த இடத்துக்குள்ள வந்து தப்புக்கடின்னு கீழே போயிட்டு விழுந்துகிட்டு கிடக்கான். அதே சமயத்துல இந்த இடத்துக்குள்ள மூபாய் ஏதோ டிஃபரெண்டா சிரிச்சுக்கிட்டு இருக்க. கேட்கள் அந்த இடத்துக்குள்ள இருந்து பயங்கர வேகத்துல ஹீரோ கிட்ட நெருங்கி வந்துடுறாங்க. என்னோட நடங்கள்ல ரொம்பவே ஷார்ப் பண்ணிக்கிட்டு ஹீரோ கிட்ட வந்துற கரெக்டான நேரத்துக்கு பர்பிள யூஸ் பண்ற ஹீரோ ஈஸியாவே டாச் பண்றான். அந்த இடத்துக்குள்ள இருந்து திரும்பவும் விட்டு கொடுக்காம ஹீரோ அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்க. நின்ன இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ கோஸ்ட் மூவ் யூஸ் பண்ணிட்டு தப்பிச்சிடறான். ஒண்ணுமே புரியல கேட்களுக்கு. பட் இருந்தாலும் கேட்கள் அந்த இடத்துக்குள்ள இருந்து திரும்பியும் ஹீரோ அட்டாக் பண்ண தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ அந்த இடத்த சுத்தியும் ஒரு பெரிய கேஜ் மாதிரி ஒன்னு உருவாக்க ஆரம்பிக்கிறான். ப்ளூ சில்வர்னாலே அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு பெரிய கேஜ் ஒன்னு உருவாக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துக்குள்ள சுத்தி இருக்க எல்லாருமே அதிர்ச்சி ஆகிட்டு இருக்காங்க. ப்ளூ சில்வர் பிளான்ட்டை இப்படி உபயோகப்படுத்த முடியுமா? அது மட்டும் இல்லாம இனிமே அவளால இந்த இடத்துக்குள்ள ஃபாஸ்டா மூவ் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. மாற்றி கொடுக்கறோம் அழகான பொண்ணு இப்போ ஒரு கூண்டுக்குள்ள மாட்டி இருக்கா. இனி என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அழகான பொண்ணு தோக்கடிக்கப்பட போறாளா, வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோ திரும்பவும் உள்ளுக்குள்ளார ப்ளூ சில்வர் பிளான்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ப்ளூ சில்வர் பிளான்ட் அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்க. ப்ளூ சில்வர் பிளான்ட் அந்த இடத்துக்குள்ள இருந்து திரும்ப திரும்ப அவங்களை அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்கு. ப்ளூ சில்வர் பிளான்ட்ல இருந்து அவங்களும் ஒரு பக்கம் டாச் பண்ணி தப்பிச்சு போய்கிட்டே இருக்கானுங்க. மேல இருக்கணுங்க இவ்வளவு அழகா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு இந்த இடத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. கேட்கள் சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்க. திடீர்னு அவங்களோட நகத்தை இன்னமும் ஷார்ப் ஆக்குறவங்க அவங்களோட அடுத்த ஸ்கில் யூஸ் பண்றாங்க. பயங்கர வேகத்துல ஹீரோவை கொல்றதுக்காக வர அடுத்த நிமிஷமே ஹீரோ அந்த இடத்துக்குள்ள தப்பிச்சிடறான். பண்றாங்கன்னா கில் பண்றதுக்காக இல்ல, பட் இருந்தாலும் கில் பண்ற மாதிரி அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ அதுகிட்ட இருந்து டாச் பண்ணிக்கிட்டே இருக்கான். திரும்ப திரும்ப அவங்க விடாம தப்பிச்சு வந்துகிட்டே இருக்க. இது பார்க்க பார்க்க லாக்கிங் மாதிரி இல்லையே அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ சரியான நேரத்துக்கு அந்த இடத்துக்குள்ள கேட்களோட காலை பிடிச்சி லாக் பண்ணிடுறான். இன்னொரு பக்கம் ப்ளூ சில்வர் பிளான்ட் அவங்களோட கையை அதே சமயத்துல உடம்பு ஃபுல்லாவே கட்டி போட்டுடுது. ஆரம்பத்துல இருந்து அப்ப டாங்சன் போட்டிட்டது இதுக்காக தானா? டாங்சன் அப்ப கேட்களோட மூவ்மெண்ட்டை ஸ்லோ பண்ணணும்னு நினைக்கல, கேட்களை கேப்சர் பண்ணணும்னு நினைச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்க. எல்லாருமே வாயடிச்சு போயிருக்காங்க. இவ்வளவு வேகமான பொண்ணு இப்படி தடுத்து நிறுத்தி இப்படி போட்டியை முடிச்சிட்டானா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள கேட்களும் தன்னோட தோல்வியை ஒத்துக்கிறாங்க. ஹீரோ அந்த இடத்துக்குள்ள அவங்கள பொறுமையா இறக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்பவே சேஃபாவும் சின்ன கீறல்கள் கூட இல்லாம இறங்கி வந்து நின்னுக்கிட்டு இருக்க கமெண்ட்ரியும் இந்த போட்டியோட வெற்றியாளர் டாங்சன் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிட்டு ஒரு பாயிண்ட் அவருக்கு இன்கிரிமெண்ட்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கேட்கள் கிட்ட ஹீரோ நான் என்னோட பாய்சன்ஸை உபயோகப்படுத்தல. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் சோல் ஸ்கில்ல இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அந்த பவர்ஸ் தான் உன்னோட உடம்புல இருக்கக்கூடிய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிஸா ட்ரைன் பண்ணிருக்கு. அதனால உனக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிடுறான். இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க கேட்கள் அந்த இடத்துக்குள்ள இருந்து அப்படியே அமைதியா போயிடுறாங்க. அதே சமயத்தில் இந்த இடத்துக்குள்ள ஹீரோவோட கையை தூக்கிட்டு ஹீரோ தான் ஜெயிச்சான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள அவன் திரும்பவும் சொல்லிக்கிட்டு இருக்க. இப்ப அப்படியே போட்டியில ஜெயிச்சதுனால எப்பவும் போல அந்த இடத்துக்குள்ள வந்து செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. மேல இருக்கக்கூடிய ஊலா பயங்கர சந்தோஷம். பட் மூபாய் மட்டும் கொஞ்சம் சோகமா இருக்கான். மேல இருந்து கேட்களை பார்க்கக்கூடிய மூபாய் என்ன நினைச்சானு தெரியல. அடுத்த நிமிஷமே அந்த இடத்துக்குள்ள இருந்து கேட்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டான். கேட்களுக்கு முன்னாடி வந்த மூபாயும் நீ ரொம்பவே நல்லா செயல்பட்ட, அது மட்டும் இல்லாம ஒரு அட்டாக்கருக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவங்க ஹிடனான ஒரு டார்க்னஸ்க்குள்ள மறைஞ்சுக்கிட்டு சைலண்டா கில் பண்றது அப்படிங்கிறது தான் அவங்களோட ஒர்க். அந்த மாதிரியான பிளேஸ்ல உன்னை மிஞ்சறதுக்கு ஆள் இல்ல. ஒரு எம்டி பிளேஸ்ங்கிறதுனால தான் உன்னால எதையும் பண்ண முடியல. அந்த மாதிரியான பிளேஸ் அமைச்சிருந்தா நீ கண்டிப்பா ஜெயிச்சிருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. கேட்கள் எதையும் கண்டுக்காம அந்த இடத்துக்கு வந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ அடுத்த சீன்லேயே ஆளுக்கு ஒரு மூலையில அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்க சடனாக அந்த இடத்துக்குள்ள ஹீரோவும் வரான். ஹீரோ வந்து அடுத்த நிமிஷமே நீ டோக்கன்ல எல்லாத்தையுமே பதிவு பண்ணிட்டியா, ஏன்னா அடுத்தது நம்ம ரெண்டு பேரோட போட்டி கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரி இடத்துக்குள்ள வந்து ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்குள்ள தன்வூ டீம் இப்போ போட்டி அரங்கத்துக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க அடுத்த நிமிஷமே சந்தோஷமாயிடுறாங்க. இப்போ ஹீரோ ஹீரோயினியோட பேட்டில் இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயங்களையும் அந்த இடத்துக்குள்ள இருந்து திரும்பியும் ஸ்கிரீன் பிளேல போட்டு காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. எப்படி எப்படிலாம் சண்டை நடந்துச்சு அப்படின்ட்டு. ஆப்போனன்ட் எப்படி இருக்க போறாங்களா அப்படின்ட்டு ரெண்டு பேருமே உள்ளுக்குள்ள நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது ஊவா திரும்பி அவனுங்களை பார்த்துட்டு எல்லா முறையும் ஸ்ட்ராங்கான ஆட்களே வராங்களா, அவங்க எல்லாருமே எப்படி இருக்கானுங்களா பாரு பாக்குறதுக்கு இருக்கு முறுக்குன்னு மசில்ஸை ஏத்தி வச்சிருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அவனுங்களும் அந்த இடத்துக்கு வந்து கல்லை தொடச்சு பார்த்துக்கிட்டு என்ன குழந்தைங்க வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இடத்துக்குள்ள நக்கல் அடிக்க நான் கமெண்ட்ரி கொடுக்குறோன்னா பார்த்துட்டு சன்மு டீம் இதுக்கு முன்னாடி நடந்த போட்டியில ஜெயிச்சிருந்தாலும் அயன் பிளேட் டியோ அப்படிங்கிறவங்க ரொம்பவே சக்தி வாய்ந்தவங்க, கண்டிப்பா இன்ட்ரெஸ்டா இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பாதுகாப்பா இருக்கணும், நம்ம சேஃப்டியா இருக்கணும், ரொம்பவே ஜாக்கிரதையாகவும் இருக்கணும், பார்த்து ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ரெண்டு பேருமே கோரஸ் பாடிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள ஹேமரை தூக்கிட்டு முன்னாடி வச்சுட்டு இருக்க எப்பவும் போல ஓ நம்ம ஆரம்பிப்போமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அடுத்த நிமிஷமே அவங்க ரெண்டு பேரும் ஆரம்பிக்கிறாங்க ஃபைட் பண்ண. பெருமா அந்த இடத்துக்குள்ள இருந்து திரும்ப திரும்ப ஹேமர் அங்கேயும் இங்குமா சுத்திக்கிட்டு பயங்கர வேகத்துல ஒரு அடியை போட்டுட்டு இருக்க யாருமே அந்த இடத்துக்குள்ள விரிசல் விட்டுக்கிட்டு இருக்கு. என் பிளட் டியோ அயன் பிளட் டியோ அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் ஊ ஹீரோ அவங்களுக்காக யாரும் மோட்டிவேட் பண்ற மாதிரி தெரியல. பட் இருந்தாலும் அந்த இடத்துக்கு வந்து ஊ பயங்கர வேகத்தை அட்டாக் பண்ண போய்கிட்டு இருக்க ஊவை பாதுகாக்க hero blue silver plant use பண்ணிக்கிட்டு இருக்கான். உங்களோட காம்பினேஷன் ஒன்னும் அந்த அளவுக்குலாம் நல்லா இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள ஜம்ப் பண்றவன் அவனோட ஹேமர் யூஸ் பண்ணிட்டு ஒரு வீசு வீசுறான். ஆரம்பத்துல இவ்வளவு பெரிய தாக்குதல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அடிச்சடிக்க அந்த இடத்துக்குள்ள ஹீரோட ப்ளூ சில்வர் பிளான்ட் உடஞ்சிட ஊ பின்னாடி வந்துடுறாங்க. என்ன இவ்வளவு சுலபமா உடச்சிட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி ஊ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோ இவங்களை குறைச்சு மதிப்பிடக்கூடாது, இவங்க யூஸ் பண்றக்கூடிய அந்த ஹேமரோட மெத்தட் என்னோட அப்பா சொல்லி கொடுத்த ரேண்டம் ஹேமரிங் ஸ்கில் மாதிரி தான் இருக்கு, பட் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து திரும்பி பயங்கர வேகத்துல போயிட்டு அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்க. நீங்க ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு ஸ்பீடாலாம் ஒண்ணு இல்லைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஊவை திடீர்னு ஹீரோ முன்னாடி அனுப்பிட்டு இருக்க ஊ வெறும் காலாலே அவங்களோட ரெண்டு அட்டாக்கை தடுக்கிறாங்க. என்ன இந்த பொண்ணு காலாலே தடுத்துட்டாலும் நான் அதிர்ச்சியாக அடுத்த நிமிஷமே ஹீரோ அந்த இடத்துக்குள்ள ப்ளூ சில்வர் பிளான்ட் யூஸ் பண்ணிட்டு அவங்கள லாக் பண்றான். ஊவும் கரெக்டா நேரத்துக்கு தப்பிச்சிடுறாங்க. அப்படியே அந்த இடத்துக்குள்ள இருந்து ஊ ஹீரோக்கு பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டு இருக்க எல்லாரும் பாருங்க, இந்த மாதிரி கூட ப்ளூ சில்வர் பிளான்ட்டை உபயோகப்படுத்த முடியுமா, இது ஒரு நல்ல ஸ்கில்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து கமெண்ட்ரி கொடுக்குறவன் சொல்லிக்கிட்டு இருக்க உள்ளுக்குள்ளார இருக்கவன் திரும்பி ஹேமர் யூஸ் பண்ணிட்டு அட்டாக் பண்ணிக்கிட்டு ஹீரோட ப்ளூ சில்வர் பிளான்ட்டை உடச்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கானுங்க. சரியான நேரத்துக்கு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள செகண்ட் ஸ்கில் யூஸ் பண்றான். என்னோட ப்ளூ சில்வர் பிளான்ட்டோட செகண்ட் ஸ்கில் அது ஹண்டர் வெயின். இதை நான் அறுநூறு வருடங்கள் பழமையான ஒரு மரத்துல இருந்து எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹண்டர் வெயின் யூஸ் பண்றான். இது ஒருத்தவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜிஸை வச்சுக்கிட்டு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இருக்கிற வரைக்கும் அவங்களோட உடம்புக்குள்ள இது வளர்ந்துகிட்டே இருக்கும். மட்டும் இல்லாம ப்ளூ சில்வர் பிளான்ட் மத்த இடத்துக்குள்ள தன்னோட சீட்ஸை பரப்பிக்கிட்டே இருக்கும். இதனால அந்த இடத்துக்குள்ள அவங்களோட சோல் பவர்ஸ் ட்ரைன் ஆகிட்டே இருக்கும். ஊவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த மரத்தோட இந்த சோல்ரிங் எடுத்து கொடுக்க நானும் டேங்சன் கூட போயிருந்தேன். அந்த இடத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு, இருந்தாலும் அதுல இருந்தெல்லாம் கடந்து வந்தோம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துக்குள்ள ஹீரோ அதை திரும்பி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே சமயத்துல இது கொஞ்சம் கொஞ்சமா பாய்சன்ஸையும் உள்ளுக்குள்ளார திணிக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல ரெண்டு பேருமே அந்த இடத்துக்குள்ள இந்த ஹேமரை சுத்திக்கிட்டே இருக்க எடுத்து ஒரே வீசு தான் வீசின வீசுக்கு அந்த இடத்துக்குள்ள இருந்து எல்லா ப்ளூ சில்வர் பிளான்ட்டையும் உடச்சுக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள ஹேமர் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க இன்னமும் சண்டை போட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மேல போன ஹேமர் அந்த இடத்துக்குள்ள திரும்பி அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்கு. அது அந்த இடத்துக்குள்ள இருந்து ஊ அட்டாக் பண்ண போயிட்டு இருக்கு. அடுத்த நிமிஷமே ஜேடாண்டா யூஸ் பண்ற ஹீரோ அவங்க கிட்ட வர அட்டாக் கூட பாத்துக்காம அந்த இடத்துக்குள்ள ஊ போயிட்டு பாதுகாக்க ஹீரோவுக்கு சரியான அடி அந்த இடத்துக்குள்ள விழுகுது. இதை பார்த்து அடுத்த நிமிஷமே கடுப்பாகிற ஊ குறை மாசத்துல பிறந்தவங்களா உங்களை கொல்லாம விட மாட்டேன்டான்ட்டு அந்த இடத்துக்குள்ள நீடில் யூஸ் பண்ணிட்டு கொல்ல ட்ரை பண்ண ஊ இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள கோல்டன் நீடில் யூஸ் பண்ணிக்கிட்டு ரெண்டு நீடில்ஸையும் தடுத்து விட்டுறான்.
அடே
பட் இருந்தாலும் ஒரு நீடில் மட்டும் ஒருத்தனோட கழுத்துல லேசா படுது.
அது
வேற எப்படியோ தடுத்துட்டோம் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க கழுத்துல இருந்து ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. அவனுக்கே ஒண்ணுமே புரியல, எதுக்காக தடுத்து அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஓ எனக்கு ஒன்னும் சிவிரியாலாம் காயப்படல, அது மட்டும் இல்லாம இதனால போய் நம்ம ஒருத்தனை கொல்லலாமா அப்படின்னு மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ லைட்டா கோவப்படுறான். உங்களோட உடம்புக்குள்ள என்னோட ப்ளூ சில்வர் பிளான்ட் இருக்கு, என்னோட ப்ளூ சில்வர் பிளான்ட் ஆல்ரெடி உங்களோட உடம்புக்குள்ள போனதுனால இதுக்கு மேல உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய எல்லா ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிஸும் கொஞ்சம் கொஞ்சமா ட்ரைன் ஆயிடும். அண்ட் இது இப்படியே தொடர்ந்ததுன்னா உங்களோட உடம்புக்குள்ள பாய்சன்ஸும் அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். பாய்சன்ஸ் உள்ளுக்குள்ளார உருவாகிறதுனால நீங்க தப்பிக்கிறது கஷ்டமா போயிடும். என்ன சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அடுத்த நிமிஷம் அந்த இடத்துக்குள்ள நாங்க தோல்வியை ஒத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு எங்களை பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவே நன்றி அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள ஹீரோ கிட்ட சொல்றானுங்க. போட்டியில ஜெயிச்சதுனால அந்த இடத்துக்குள்ள ஊ லைட்டா சந்தோஷமா தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் ஹீரோ இந்த இடத்துக்குள்ள ஏதோ தப்பான விஷயம் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சோகத்தோடவே இருக்கான். முதல் விஷயம் ஊக்கு அந்த இடத்துக்குள்ள டேமேஜ் ஆக போகுது அப்படிங்கிறத ஹீரோ கடைசியா ஃபீல் பண்ணது. ரெண்டாவது விஷயம் தான் பாதிப்பு அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறதுனால ஊ சடனா போயிட்டு ஒருத்தங்களை கொல்ல ட்ரை பண்ணிருப்பாங்கல்ல, அது ஹீரோவை பொறுத்த அளவுக்கு அடுத்த முறை ஊவுக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது. அதே சமயத்துல யாரையுமே இதுக்கு மேல குறைச்சு மதிப்பிடக்கூடாது. இவங்க ரெண்டு பேரையும் நான் குறைச்சு மதிப்பிட்டதுனால தான் இந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு எங்களுக்குங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ யோசிச்சுக்கிட்டு ஊவை திரும்பி பார்க்கறான். அடுத்த நிமிஷமே இப்ப அரேனாவை விட்டு வெளியே வந்துட்டாங்க. ஸ்குவாட் பேட்டில் எல்லாம் இப்போதைக்கு ஆரம்பிக்கல, சோலோ அண்ட் டியோ பேட்டில் தான் இது வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அந்த இடத்துக்குள்ள இப்ப ரெண்டு பேருமே முன்னாடி வந்து நின்னுகிட்டு இருக்கா, இல்ல அஞ்சு பேருமே ஒண்ணு கூடி தான் நின்னுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்குள்ள இப்ப நம்ம நெக்ஸ்ட் பிளான் என்னன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. நான் கடை வரைக்கும் போக வேண்டியது இருக்குன்ற மாதிரி மூபாய் சொல்ல ஃபேட்டி அந்த இடத்துக்குள்ள சுத்தி இருக்கிற பொண்ணுங்களை பாத்துக்கிட்டு இருக்கான். ஆமா எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க ஃபர்ஸ்ட் போங்க. அப்படியே மூபாயோ திரும்பி நீ என்னடா சொல்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. டேய் சமைதியாரா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள மூபாய் சொல்றா. என்னடா ஆச்சு நீ வரலையான்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. மூபாய் அந்த இடத்துக்குள்ள அதிர்ச்சியோட இருக்க. ஆட்கள் மூஞ்சி திருப்பிங்கிறாங்க. அடேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மூபாயை பிடிச்சி அந்த இடத்துக்குள்ள வந்து ஃபேட்டி இழுத்துக்கிட்டு இருக்க. கத்திக்கிட்டே எனக்கு ஒன்றும் முன்ன மாதிரி டேஸ்ட் இல்லடா, தயவு செஞ்சு ஓடிடுறா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துக்குள்ள ஃபேட்டி கண்டுக்காம கிளம்பிடுறான். பையன் அந்த இடத்துக்குள்ள இருந்து தத்தக்கா பதுக்கன்னு ஏதோ தெரியாத மாதிரியே சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துக்குள்ள கேட்களும் சுத்தமான அழுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துக்குள்ள அவன் திரும்பி பார்க்கறான். அதே சமயத்துல போயிட்டு இருக்கும்போது அருவருப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. ஏய் நில்றி அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து கத்திக்கிட்டு இருக்கான் மூபாய். பட் இருந்தாலும் கேட்கள் மூபாயை கண்டுக்கிற மாதிரி தெரியல. அந்த இடத்துக்குள்ள இருந்து மூபாய் இன்னொரு பக்கமா போய்கிட்டு இருக்காங்க. ஹீரோ ஊ அந்த இடத்துக்குள்ள இருந்து அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு திசையில போயிட்டு இருக்காங்கன்னு. ஊவும் உனக்கு ரொம்ப காயப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி திடீர்னு நெஞ்சில கை வைக்க ஆ அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள சொல்ல, என்ன ரொம்ப வலிக்குதானே, எல்லாம் என்னால தானே அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஊ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோவும் அந்த இடத்துக்குள்ள காயப்ப இடத்துல கை வச்சுக்கிட்டு நான் ரொம்பவே வீக்கா இருக்கேன்னு நினைக்காத, என்னால இதை தாக்கு பிடிக்க முடியும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூட்டு போய்கிட்டு இருக்க. ஏன்னா சாப்பாடு தின்ற போது வா சீக்கிரமா போலாம் அப்படிங்கிற மாதிரி கூட்டு போய்கிட்டு இருக்கான். ஊவும் சரின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த இடம் தான் சரியான இடமா இருக்கும். இதுக்கு முன்னாடி ஏன் ப்ரோ சொல்றீங்க பத்தி நீங்க சொல்லல, செகண்ட் சொல்றீங்கள பத்தி ஆல்ரெடியே சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க. பட் செகண்ட் சொல்றீங்க எப்ப எடுத்தாங்க என்ன ஏது அப்படிங்கிறத இந்த இடத்துக்குள்ள தான் சொல்லியிருப்பாங்க. நிறைய பேர் நீங்க சோலாண்ட பார்த்திருக்கலாம். பட் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்லாம் குறிப்பிட்ட இடத்துல மட்டும் தான் சொல்லியிருப்பாங்க. சிலர் எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்னா அவங்க வேற விதமா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம். ஆனா நம்மளோட மெத்தடை பொறுத்த அளவுக்கு எப்பவுமே ஒரே மாதிரி தான் போயிருக்கும். எப்போ வீடியோல என்ன ஃபீல் இருக்கோ அதே ஃபீல்ல தான் நான் பண்ணணும் ட்ரை பண்ணுவேன். அதனால வீடியோலயே ஒரு விஷயத்தை லீக் பண்ணாத போது நான் லீக் பண்ண மாட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சரி நான் அதை லீக் பண்ண மாட்டேன். அண்ட் எந்த விஷயத்தை எந்த இடத்துக்குள்ள சொல்லமோ அந்த இடத்துக்குள்ள மட்டும் தான் நான் சொல்லுவேன். எல்லா இடத்துலயும் நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை எதிர்பார்க்காதீங்க. இந்த அனிமே முடிகிற வரைக்குமே கடைசியில நடக்கக்கூடிய விஷயத்தை தெரியாத மாதிரியே தான் ஓட்டிக்கிட்டு இருப்பேன். அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி ஓகே, இனி வளவலன்னு பேசிக்கிட்டு இருந்தாவில வேற ஏதாவது சந்தேகங்கள் அப்படின்னு ஏதாவது தோணுச்சுன்னா மறக்காம எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல எபிசோட சந்திப்போம். அது வரைக்கும் பை காய்ஸ்.